வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்குறதுன்னா, ஓட்டுநர்களோட கஷ்டங்களை வந்து எடுத்து சொல்கிறதுக்கும் அதுக்கான எப்படி சொல்யூஷன் அந்த மாதிரி எல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்களும் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஓட்டுநராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நானும் ஒரு ஓட்டுநர். ஸோ நம்மளோட அவலங்கள் இதெல்லாம் எப்படி, என்ன பிரச்சனை, எப்படி சால்வ் பண்ணணும், இதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கோம்.
தொழில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா.
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்துக்குமே சங்கம் இருக்குது. அவங்க சங்கம் சொல்கிறத வந்து கண்டிப்பாக எல்லாருமே நடத்துகிறாங்க. அதே மாதிரி டேரிஃப் போட்டு அந்த மாதிரி வாங்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஏன்னா எல்லாருமே தெரியாமல் வண்டியை லோனில் வாங்கிடுறாங்க. வாங்கினதுக்கப்புறம் அந்த கடன் அடைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ கம்மி ரேட்டாலும் இது பண்ணி அந்த கடனை கடந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஏதாவது செய்யணும். கடன்லாம் கட்டி கஷ்டப்பட்டு கட்டி முடிச்சாச்சு அப்படின்னா அடுத்து வந்து நம்ம கடன் முடிஞ்சோன்னா நல்லா இருந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு 4 வருஷம் முடிஞ்சிடும். 4 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதுக்கடையில் அதுக்கப்புறம் வேறு யாராவது ஒருத்தர் வந்து புது கார் எடுத்து அவர் லோனை போட்டிருப்பாரு. ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதைத்தான் அவர் பண்ணுவார். இந்த மாதிரி எல்லாம் பண்ணி இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் 4 வருஷம் கழித்து நல்லா இருக்கலாம்னு நினச்சிங்க அப்படின்னா 2 பிரச்சனைகள் வரும். ஒன்று, வண்டி பழசாயிரும், வண்டியில் வேலை வரும். அடுத்து அதே நீங்கள் எந்த ஒரு கம்பெனி நம்பி வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அங்கேருந்தே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழசாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எடுக்க சொல்லிட்டு வருமானம் கம்மியாக வரும். மாங்கு மாங்குன்னு 4 வருஷமாக உழைச்சிருப்பீங்க, ஆனால் ஒன்றுமே உங்களுக்கு தேராது. ஸோ இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது? ஏதாவது ஓட்டுநர்கள் யாராவது என்னைக்காச்சும் இதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? அப்படி பார்த்தா ஒன்றுமே நமக்கு மிஞ்சாது. ஸோ இது யாருக்கு மிஞ்சும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மெக்கானிக்காக இருந்த ஒருத்தர் வண்டி எடுத்து ஓட்டுனாரு அப்படின்னா ஸோ அவங்கனால கண்டிப்பாக சமாளிக்க முடியும். வண்டிகளில் வர வேலைகள் தேவையானதை மட்டும் செஞ்சு அதை மட்டும் இது பண்ணிக்கிறாங்க, செலவுகளை குறைச்சிக்கலாம், அவங்களால மட்டும் சமாளிக்க முடியும். மற்றபடி நீங்கள் வண்டியை பற்றின வேலையே தெரியாது அப்படிங்கும்போது நீங்கள் அது சமாளிச்சுக்கலாம் சம்பாரிச்சுக்கலாம்னா ஒன்றுமே முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, நீங்கள் பெரிய கம்பெனியில் கம்பெனி சர்வீஸ்ன்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கலாம். அந்த மாதிரி பெரிய கம்பெனி சர்வீஸு இல்லை லோக்கல் மெக்கானிக்ஸு எல்லாருமே வந்து ஜீனியஸ் கிடையாது. ஒரு காரை வந்து தயாரிக்கிறாங்கன்னா அந்த கார் தயாரிக்கிறது முடித்து அதுக்கு பிளான்ட்டை விட்டு வெளியே வரும்போது அந்த வண்டியில் பிடிஐ செக் பண்ணி குவாலிட்டி கண்ட்ரோலில் எல்லாமே பார்த்து எல்லாம் வெளியே வரும்போது உங்களுக்கு அதனால தான் 4 வருஷம் தாங்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல். இதே நீங்கள் வெளியே வெளியே கம்பெனிலையோ மெக்கானிக்கிட்டேயோ இல்லை சர்வீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த குவாலிட்டி இதில் வராது. ஏன்னா அவங்கெல்லாம் இன்ஜினியர்ஸே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, ஆட்டோமொபைல் இன்ஜினியர்ஸே. அவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணது தான் ஒவ்வொரு வண்டிகளுமே. வெளியில் இருக்கவங்க வந்து அந்தளவுக்கு எஜுகேட்டடாக இருக்க மாட்டாங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்க மாட்டாங்க. எல்லாருமே நம்ம இன்றைக்கி ஏதோ ஒரு வருமானம் வந்தால் போதும், என்னத்தையா செஞ்சு விட்டு காசு வாங்குவோம் அப்படின்னு தான் இருக்காங்க. இது யார் ப்ரூஃப் அப்படின்னு கேட்டால் நானே ப்ரூஃப். ஏன்னா நானே நிறைய இது பண்ணிவிட்டு என்னை ஒரு வேலை செய்யும்போது எனக்கு பக்கத்துலேயே விடல, என்னை தூரமாக போயிருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன், என்னடா சார், ஆனால் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. ஆனால் அவங்க ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் வண்டியை வேலை பார்த்து எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க செய்கிற வேலையோட தரம் குறைஞ்சிடுது. அப்போது அது யாருக்கு நஷ்டம்? அப்போதைக்கு அவன் கஷ்டப்பட்டு வண்டியை வெளியே போயிடுச்சு அப்படின்னா அவன் லாபம் சம்பாரிச்சிடுவான். அந்த வண்டியை கட்டி நீங்கள் காலம் பூரா ஓட்டணுங்கிறது உங்களுக்கு தான் அந்த நஷ்டம் வரும். ஸோ அதனால் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வேறு இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் வே ட்ராக் ட்ராப் மட்டும். ஸோ இப்படியெல்லாம் போயிட்டுருக்கு. இதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் எல்லாம் கடந்து நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்க்கணும், உங்கள் இதில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இந்த தொழிலில் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இது எப்படி சமாளிக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறைக்கணும், கார்ப்பரேட் கம்பெனிகளை ஒழிக்கணும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து ஒரு ரூம் பிடிச்சிக்கிறாங்க, ஒரு சிஸ்டம் பண்ணிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் அவங்க ஒரு மாதத்துக்கே வந்து 30-35 லட்சத்துலேருந்து 60 லட்சம் வரைக்கும் அழகாக சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க, எந்த ஒரு முதலீடுமே இல்லாமல். நீங்கள் கார் எடுத்து ஒரு இதெல்லாம் டியூவெல்லாம் கட்டி நீங்கள் 4 வருஷம் முடிச்சு உங்கள் 7 லட்ச ரூபாய் அந்த சொத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்குள்ள அவங்க பல லட்சங்கள் பல கோடிகள் சம்பாரிச்சிட்டு போயிடுவாங்க. ஸோ ஓட்டுநர் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்? ஒரே சிம்பிள் மெத்தடு, கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணணும். அந்த கஸ்டமர் ஏன் வந்து கார்ப்பரேட் கம்பெனியை வந்து நம்பி இருக்காங்க, அங்கேயே புக் பண்ணுறாங்க அப்படின்னா சிம்பிள், ஒரே அவங்க வச்சிருக்க ஸ்கேல், அதாவது டேரிஃப், அதுக்கு மேலே நாங்கள் இது பண்ண மாட்டோம், எங்களுக்கு இதுதான் அளவு, இதுக்கு மேலேயும் நீங்கள் கொடுக்க வேணாம், இது கம்மியாகவும் கொடுக்க வேணாம். இந்த மெத்தடில் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. அதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது? நீ நேர்மையாக இருந்தாலும் உன்னை தேடி கஸ்டமர் வருவாங்களா? இந்த வருஷத்துக்கு எனக்கு இவ்வளோ தான் டேரிஃபு, ஸோ இதனால் எனக்கு அது மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதுங்கிற விஷயத்த அது கஸ்டமர்கிட்டே சொல்லி நீங்கள் பண்ணலாமே. அப்படி பண்ணும்போது அவங்க ஏன் கார்ப்பரேட் கம்பெனிக்கு போகிறாங்க? கமிஷன் கொடுத்து ஒரு வண்டி புக் பண்ணி ஒவ்வொரு கஸ்டமரும் போகும்போது அந்த கஸ்டமரோட அந்த கமிஷனோட இதெல்லாம் வந்து உங்களுக்கு தரக்கு அவங்க சங்கடப்பட மாட்டாங்க, கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், எல்லாருமே நம்ம தொழிலில் நம்ம நேர்மையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ரொம்ப பழகுனவங்க வாடகையை கம்மியாக வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. ஆனால் அதிகமாக மட்டும் யாரும் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா சோலி முடிஞ்சது, மறுபடியும் அவங்க கார்ப்பரேட் கம்பெனிக்கு தான் போவாங்க.